வணக்கம், உங்கள் Galaxy Krishnan. எக்ஸ்போர்ட்ல Artificial jewellery, imitation jewellery, அதாவது கவரிங் நகைகள், ஸோ கைகால் செய்யப்பட்ட நகைகளை வந்து ஏற்றுமதி சம்பந்தமான சில தகவல்கள் பார்க்கலாம். முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுடைய Galaxy Exports YouTube channel இருக்கு, போய் பாருங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்தியா வந்து இந்த இமிடேஷன் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட்ல இரண்டாவது இடத்துல இருக்கு உலக அளவில். சைனா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. ஸோ நம்ம வந்து அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உருவாக்கி கொள்ள முடியும். இந்தியாவை பொறுத்தவரை தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களிலிருந்து அதிகமாக EXPORT ஆகுது. குறிப்பாக ஜெய்ப்பூர், மும்பை, ஹைதராபாத், கொல்கத்தா இந்த ஊர்களிலிருந்து அதிகமாக EXPORT பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்தவரை சிதம்பரம், கோவை, கரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களிலிருந்து இதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இங்கிருந்து நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா USA, Canada, Japan, Malaysia, Singapore, மாலத்தீவு, Austria, South Korea, France, Qatar, Nigeria, UAE, Netherlands இந்த நாடுகளுக்கெல்லாம் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். குந்தன் ஜுவல்லரி அண்ட் ஆன்டிக் ஜுவல்லரி இந்த மாதிரி நகைகள்லாம் வந்து பல நாடுக்கு அனுப்புறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான ஆலோசனை, பயிற்சி அல்லது லைசன்ஸ் ப்ராசஸ், சர்டிபிகேட் தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.